அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 6ஆம் தேதி. இந்திய வானியல் விஞ்ஞானி மேகநாத் சாஹா இந்திய அறிவியல் ஆராய்ச்சிக்கு அடித்தளமிட்டவரும் வானியல் விஞ்ஞானியுமான மேகநாத் சாஹா பிறந்த தினம் இன்று. வங்கதேசத்தின் ஜரடோலி கிராமத்தில் 1893 பிறக்கிறார். தந்தை மளிகை கடை வியாபாரி, புரோவிஷன் ஷாப் வச்சிருக்கிறார். வறுமையால் மகனை வேலைக்கு அனுப்ப நினைத்தார். இவரது அறிவு கூர்மையால் கவரப்பட்ட ஆசிரியர்கள் அவரிடம் பேசி படிப்பை தொடரச் செய்தனர். ஆரம்ப கல்வி முடிந்ததும் சிமுலியாவில் இருக்கும் பள்ளியில் சேர்க்கப்பட்டான் சிறுவன். விடுதி, உணவு செலவு அதிகமானதால் மிகவும் சிரமப்பட்டான். அனந்தகுமார் தாஸ் என்பவர் வீட்டில் தங்கி கொண்டு அங்கு வீட்டு வேலைகள் செய்தபடியே படித்தான். படிப்பில் படுசுட்டி. சமுதாய நலனிலும் தீவிர நாட்டம் கொண்டிருந்தான் சிறுவன். வங்கப் பிரிவினையின் போது 12 வயதுதான் இவனுக்கு ஆகியிருந்தது. 1905ஆம் ஆண்டு வங்கப் பிரிவினை. ஆனாலும் போராட்டங்களில் கலந்து கொள்ள முடியவில்லையே என்று வருத்தப்பட்டான் சிறுவன். வங்கதேச ஆளுநர் பள்ளிக்கு வந்தபொழுது நண்பர்களை திரட்டி வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் நடத்தினான் சிறுவன் மேகநாத் சாஹா. இதனால் உதவித்தொகை நிறுத்தப்பட்டது. தாக்கா கல்லூரியில் வேதியியல், கணிதவியல், ஜெர்மனி மொழி கத்துக்கிறான் சிறுவன் மேகநாத் சாஹா. சத்யேந்திரநாத் போஸ், மகலனோபிஸ் ஆகியோர் இவரது சகாக்கள். பிரபுல்ல சந்திர ரே மற்றும் ஜெகதீஷ் சந்திரபோஸ் ஆகியோர் ஆசிரியர்களாக இருந்து வழிகாட்டியவர்கள். சத்யேந்திரநாத் போஸ், மகலனோபிஸ் ஆகியோர் இவரது சகாக்கள், உடன் படிக்கிறவங்க, அல்ல நண்பர்கள் கூட சொல்லலாம். பிரபுல்ல சந்திர ரே மற்றும் ஜெகதீஷ் சந்திரபோஸ் ஆகியோர் ஆசிரியர்களாக இருந்து இவருக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. இயற்பியலில் முதுகலை பட்டம் பெற்றவர். இந்திய பொருளாதார பணித்தேர்வு எழுதி இந்தியன் எக்கானமிக் சர்வீசஸ் மற்றும் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சர்வீசஸ், இன்றைக்கும் அந்த சர்வீஸ் இருக்குது. மாஸ்டர் டிகிரி முடித்து MA economics படித்தவங்க அந்த எக்ஸாம் எழுதலாம். upsc.gov.in வெப்சைட்டில் போய் பாருங்கள். IAS ஆஃபீஸருக்கு ஈக்குவலாக இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ் இருக்குது. அரசு பணியில் சேர விரும்பினார். அரசுக்கு எதிரான போராட்டங்களை நடத்தியவர் என்று கூறி அந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் கணிதம், இயற்பியல் விரிவுரையாளராக பணியாற்றினார். ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாட்டை ஜெர்மனியில் இருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்தார். சூரியன், நட்சத்திரங்களின் வெப்பநிலை, அழுத்தம் குறித்து ஆய்வு செய்து கட்டுரைகள் வெளியிட்டார். வெப்ப அயனியாக்க கோட்பாடு, கதிர்வீச்சு அழுத்த கோட்பாட்டை உருவாக்கினார். 1920இல் வெளிவந்த சூரிய மண்டலத்தில் அயனியாக்கம் என்ற இவரது ஆய்வு கட்டுரை நவீன வானியலின் திறவுகோலாக அமைந்தது. Key of modern cosmology.
கதிர்வீச்சு அழுத்தம் குறித்த ஆராய்ச்சியை பாராட்டி கல்கத்தா பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் இவருக்கு வழங்கியது. கல்கத்தா பல்கலைக்கழகத்தின் உதவித்தொகையை பெற்று லண்டனில் 2 ஆண்டுகள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் துறை தலைவராக 15 ஆண்டுகள் பணியாற்றினார். ஏன்டா கல்கத்தாவில் உதவித்தொகை 2 ஆண்டுகள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்காரு, அலகாபாத்தில் இயற்பியலில் 15 ஆண்டுகள் வேலை பார்த்துருக்கிறார். இந்திய நாட்காட்டி முறையான சக ஆண்டு குறித்து தெளிவாக விளக்கினார். விடுதலை போராட்ட வீரர்களுடன் இருந்த தொடர்பு காரணமாக இயற்பியலுக்கான நோபல் பரிசு நிராகரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கல்கத்தாவில் இவர் 1948 தொடங்கிய ஆராய்ச்சி நிறுவனம் சாகா அணுக்கரு இயற்பியல் நிறுவனம் என்ற கல்கத்தாவில் இவர் தொடங்கிய ஆராய்ச்சி நிறுவனமான ஷாகா அணுக்கரு இயற்பியல் நிறுவனம் என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அயனியாக்க சமன்பாட்டை கண்டறிந்ததற்காக லண்டன் ராயல் சொசைட்டி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் வெளியிட்ட ஆராய்ச்சி கட்டுரைகள், புத்தகங்கள் உலகம் முழுவதும் பிரசுரிக்கப்பட்டன. ஜெர்மனி, இங்கிலாந்து, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு அறிவியல் பயணங்கள் மேற்கொண்டார். Science tour. இந்திய நாடாளுமன்ற உறுப்பினராக 1951 தேர்ந்தெடுக்கப்பட்டார். உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி, வானியல் விஞ்ஞானியான மேகநாத் சாகா 63 வயசு 1956 இறந்து போகிறார். நம்மளை விட்டு நீங்கி விடுகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. வங்கதேசத்தின் ஷரடோலி கிராமத்தில் 1893 பிறந்தவர். அவர் இந்திய வானியல் விஞ்ஞானியாக இருந்திருக்கிறார். ரொம்ப ஒரு முக்கியமான ஆளுமை. இவரை நம்ம சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெறுகிறது, அக்டோபர் 6ஆம் தேதி. நன்றி, வணக்கம்.